வணக்கம் ஜிடிவி. பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது வேலூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றது. அப்போது அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்லவ மன்னர்கள் காலத்திலிருந்து மாபெரும் வரலாற்று பூமியாக விளங்கும் வீரம் செறிந்த மண்ணான வேலூர் சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் எழுச்சியுடன் பெரும் உற்சாகத்துடன் பெருந்திரளென கூடி ஆதரவளித்த பொதுமக்கள் அன்பினால் சிறப்புற்றது. சோழ மாமன்னர்களின் ஆளுகையில் மாபெரும் போர்க்கள பூமியாக விளங்கிய மாவீரர்களின் நிலம் பின்னாளில் தமிழக வரலாற்றை நிர்ணயித்த மாநகரம் வேலூர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளும் லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி என முப்பெரும் தேவியர்களும் ஒரு சேர அருள் வழங்கும் ஜலகண்டேஸ்வரர் கோவில் இருக்கும் தொகுதி. நம் நாட்டின் முதல் சுதந்திர புரட்சியான 1806 வேலூர் சிப்பாய் கலகம் இங்குதான் நடைபெற்றது. ஆங்கிலேய அரசு சிப்பாய்களுக்கு காதில் கடுக்கன் அணியக்கூடாது, நெற்றியில் விபூதி இடக்கூடாது, சமய சின்னங்கள் அணியக்கூடாது என்று கடும் கட்டுப்பாடுகள் விதித்ததைத் தொடர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஜாதி மத வித்தியாசங்களை மறந்து அனைத்து சிப்பாய்களும் இந்தியர் என்ற உணர்வில் போராடினர். 900 இந்திய சிப்பாய்கள் உயிர் தியாகம் செய்த பிறகுதான் புரட்சியை கட்டுக்குள் கொண்டு வர முடிந்தது. மாண்புமிகு பாரத பிரதமரின் 9 ஆண்டுகால நல்லாட்சி இலக்கு நிர்ணயித்து செயல்படுகிறது. சுதந்திரம் கிடைத்து 70 ஆண்டுகள் கடந்தும் மின்சார வசதியில்லாத கிராமங்கள் நம் நாட்டில் இருந்தன. நமது பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் கடந்த 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தவுடன் 1000 நாட்களில் அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரம் வழங்குவோம் என்று அறிவித்து சுமார் 800 நாட்களிலேயே இந்தியாவின் அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரம் வழங்கினார். ஊழல் அற்ற ஆட்சியினால் உலகரங்கில் நமது நாட்டின் வளர்ச்சி பல மடங்காகி இருக்கிறது. தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழர்களின் நலனுக்காகவும் நமது பிரதமர் செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் ஏராளம். குறிப்பாக வேலூர் மாவட்டத்தை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்கு 2637 கோடி ரூபாய் நமது மத்திய அரசு செலவிட்டுள்ளது. வேலூர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு நமது மத்திய அரசு 980 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. வேலூர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வேலூர் கோட்டையை புதுப்பித்தல், புதிய பேருந்து நிலையம், பூங்கா என பல திட்டங்கள் மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. உடன் திட்டத்தின் கீழ் 65 கோடி ரூபாய் செலவில் வேலூர் விமான நிலைய விரிவாக்கப் பணிகள் நிறைவு பெற்றுவிட்டன. விரைவில் இந்த விமான நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக 26,764 பேருக்கு வீடு, 2,12,528 வீடுகளில் குழாயில் குடிநீர், 1,12,423 வீடுகளில் இலவச கழிப்பறைகள், 1,09,604 பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, 14,256 பேருக்கு 5 லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு.
59,603 விவசாயிகளுக்கு PM Kisan கௌரவ நிதியின் மூலமாக வருடம் 6,000 ரூபாய், முத்ரா கடன் உதவி 6,478 கோடி ரூபாய் என வேலூர் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட மத்திய அரசின் திட்டங்களால் லட்சக்கணக்கானோர் பலனடைந்துள்ளனர். திருப்பூர் பகுதியில் மட்டும் 60,000 உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் திரும்பிச் சென்று விட்டதாக செய்திகள் வந்துள்ளன. அவர்கள் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியின் காரணமாக வேலை வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்து மக்கள் திரும்பிச் செல்கின்றனர். இத்தனை ஆண்டுகளாக திமுக தலைவர்கள் வடநாட்டு மக்களை அவமானப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். தற்போது வேலைக்கு ஆள் கிடைக்காமல் திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் உற்பத்தி பாதிக்கப்படும். இது தொடர்பாக உற்பத்தி நிறுவனங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தொழிலாளர்கள் வெளியேற்றத்தை குறைக்க என்ன வழி என்பதை திமுக அரசு ஆலோசிக்க வேண்டும். தமிழக அமைச்சர்களின் 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நடக்கிறது. இவர்களால் எப்படி தமிழகத்தை முன்னேற்ற முடியும்? ஆட்சிக்கு வந்து 31 மாதங்களில் அனைத்திற்கும் விலையையும் வரியையும் ஏற்றிவிட்டார்கள். மத்திய அரசு வழங்கும் நிதியில் திமுக ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறதே தவிர திமுக அரசு பெறும் வரிப்பணம் எங்கு செல்கிறது என்பது புரியவில்லை. புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் காலை உணவு திட்டம் கொண்டு வந்து நிதி கொடுத்தது மத்திய அரசு. அதை முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்று பெயர் மாற்றியிருக்கின்றார். ரேஷன் கடையில் வழங்கப்படும் அரிசியின் விலை 32 ரூபாய் மத்திய அரசும் 2 ரூபாய் மாநில அரசும் கொடுக்கிறது. ஆனால் அதையும் திமுக கணக்கில் எழுதி கொள்வார்கள். 60 ஆண்டு காலமாக தமிழகத்தில் நிலவும் ஜாதி ஊழல், குடும்ப அடாவடி அரசியல் இவை நான்கையும் ஒழிக்க ஒரே மருந்து நரேந்திர மோடி. அவரது ஊழலற்ற நல்லாட்சியை எதிர்த்து சுயநலவாதிகள் இந்தி கூட்டணி தொடங்கினர். இன்று இந்தி கூட்டணி சிதறிக் கொண்டிருக்கிறது. நமது தேசிய ஜனநாயக கூட்டணி காங்கிரஸ் கட்சி 60 ஆண்டுகளாக உருவாக்கியிருந்த நக்சல் பிரச்சினை, காஷ்மீர் பிரச்சினை, ராமர் கோவில், ஆர்டிகிள் 370 என அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு வருகிறது. உலக பொருளாதாரத்தில் தற்போது 5வது இடத்தை பிடித்திருக்கிறோம். வரும் 2028ஆம் ஆண்டு உலகில் 3வது பெரிய பொருளாதார நாடாகவும் 2047ஆம் ஆண்டு முதல் பொருளாதார நாடாகவும் நமது நாடு முன்னேறும். அயோத்தி ராமர் கோவில் கட்ட அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றிணைத்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படி சட்டப்படியான தீர்ப்பின் மூலம் கட்டியிருக்கிறோம். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யவில்லை. ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை முதல் அழைப்புதல் இஸ்லாமிய சகோதரருக்குத்தான் வழங்கப்பட்டது. நமது பிரதமர் அவர்கள்